C S I T A company Kovai கிளை உபக்கிளையான ஈரோடு அவல் பூந்துறை சபையில் மிகப்பெரிய மோசடி. திருச்சபை மக்களை எச்சரிக்கையாக இருங்கள். கள்ள போதகர்கள் ஓநாய் கூட்டங்களாக சபைக்குள் ஊடுருவி இருக்கிறார்கள். எச்சரிக்கையா இருங்கள். இன்று சபை வேசித்தன, விபச்சாரம், குடிவெறியால் நிறைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட கள்ள போதகர்களிடத்துல எச்சரிக்கையா இருக்கும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய தாளந்துகளை உங்களுடைய தாளந்துகளை கள்ள போதகர்களிடத்திலே நீங்கள் சமர்ப்பிக்காதீர்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், கள்ள போதகர்களை ஓநாய் கூட்டங்களை உங்களிடத்தில் அனுப்புகிறேன் என்று. இந்த ஓநாய் கூட்டங்களாக தான் இந்த சபைக்குள் ஊடுருவி இருக்கிறார்கள். எச்சரிக்கையாக இருங்கள்.